என்ன உங்க சொத்து? உங்க சொத்து எனக்கு வேண்டாம். ஏம்மா, இது உன் சொத்து தானே? இதுக்காக தானே நீ கோர்ட்ல கேஸ் எல்லாம் போடணும்னு சொன்ன?
இப்போ வேண்டான்னு சொல்ற, வேண்டான்னு சொல்றவ அங்கேயே கையெழுத்து போட்டு கொடுத்துட வேண்டியதானே? எதுக்கு இந்த நேரமும் போடுதான்?
எனக்கு தேவை நான் இருக்கிற வீடு மட்டும்தான். உங்க பத்து ஏக்கர் சொத்து இல்ல, அது எனக்கு தேவையும் கிடையாது. அம்மா தாயே, நூத்தம்பது ஏக்கர் உன் சொத்து தானே? அது அந்த வீடு எனக்கு கிடைக்கணுங்கக்காக நான் சொன்னது. அந்த நூத்தம்பது ஏக்கர் எனக்கு சொந்தமே கிடையாது. உண்மை சொல்லதுக்கு ஒரு மன தைரியம் வேணும்.
இந்த பிள்ளைக்கு சேட்டைய பத்திலக்கா?
சேட்டை இல்ல, அவ நேர்மையா காட்டுது. பரவாயில்லம்மா, பத்து ஏக்கர் தானே வச்சுக்க. இந்த பத்து ஏக்கர் எனக்கு நாக்கு வலிக்கிறதுக்கா தேவை கிடையாது. எனக்கு அந்த வீடு மட்டும் தான் வேணும்.
திமிரு, உடம்பு முழுக்க திமிருதான். அப்ப எதுக்கு இந்த கோர்ட்டு கேஸ் நீங்களை அலைய வச்ச? பத்து ஏக்கர் வேணும்னு கேட்டுதான் நாங்களே இங்க கொடுத்துருப்போமே.
முறைப்படி அந்த வீடு எனக்கு சொந்தமா இருக்காது. இப்ப அந்த வீடு எனக்கு மறுபடி சொந்தமாயிட்டுல. நாளைக்கு நான் கொடுத்தேன் கொடுத்தேன்னு நீங்க பாட்டு சொல்லி காட்டிட்டீங்கன்னா என் தன்மா என்னத்துக்கு ஆவறது?
தன்மானம்.
ஆமா, உங்களுக்கு வேணா இல்லாம இருக்கலாம், எனக்கு நிறைய உண்டு.
சப்பா, இப்படி ஒரு பொண்ணு நான் பார்த்ததே இல்ல தருண். அதான் லம்ப பத்து ஏக்கர் கிடைச்சிருக்க. நீ காலமுள்ள சம்பாத்தியம் பண்ணாலும் இந்த பத்து ஏக்கரை வாங்க முடியாது. எடுத்துட்டு போமா.
என்ன பிச்சைக்காரி நினைச்சீங்களா? இல்ல தெரியாம தான் கேட்க. என்ன பார்த்தா பிச்சைக்காரி மாதிரி இருக்கா? இல்ல அடுத்த சொத்துக்கு ஆசைப்பட்ட மாதிரி தெரியுதா?
சப்பா, முடியல. அப்ப எதுக்கு கோர்ட்டு கேஸ் நீங்களை அலைய வச்ச? என்னமோ இது என் சொத்து எங்க தாத்தா தெரியாம வித்துட்டாரு அப்படி இப்படின்னா இப்ப இந்த சொத்து வேண்டான்னு எங்க கிட்ட தள்ளுதா?
இங்க பாருமா, கொடுத்ததை வாங்குற பழக்கம் எங்களுக்கு கிடையாது. ஓசில வாங்குற பழக்கம் எனக்கு கிடையாது. ஓசில எல்லாம் உனக்கு தரல, உன் சொத்து தான் உன் கையில கொடுத்துருக்கோம். உங்க தாத்தா கையெழுத்து போடாம போனாரா? அந்த நேரத்துக்கு வட்டி முதலுமா சேர்த்து இந்த பத்து ஏக்கரை கொடுத்துருக்கேன், அவ்வளவுதான். அப்படியா? அப்ப இது எங்க தாத்தா கிட்டே கொண்டு கொடுத்துருங்க.
அதான் உன் தாத்தா செத்து போயிட்டாரே.
அது எனக்கு தெரியாது, கொடுக்கணும் கொண்டு கொடுத்துட்டு வாங்க.
ஏம்மா, செத்த ஆளுகிட்ட எப்படிமா கொண்டு கொடுக்க முடியும்?
உங்க சொத்தை கொடுக்காத நீங்க எங்கனாலும் கொண்டு கொடுத்துதான் ஆகணும். எனக்கு இந்த பத்து ஏக்கர் வேண்டாம், புடிங்க.
ஓ, பத்தை கொடுக்குற மாதிரி கொடுத்துட்டு நூத்தம்பதே ஆட்டை போலன்னு பாக்குறியா? அது இங்க நடக்காது கேட்டியா? மரியாதை இந்த பத்து ஏக்கர் எடுத்துட்டு ஓடிரு.
ஹலோ, பத்து ஏக்கருக்காக போலான்னு எனக்கு நூத்தம்பது ஏக்கரை வாங்க தெரிஞ்சிருக்காது. எனக்கு தேவையில்லை, அந்த வீடு மட்டும் எனக்கு தேவை. அந்த பத்து ஏக்கர்ல தான் என் வீடு இருந்தது. இப்போ எனக்கு என் வீடு மட்டும் போதும், இந்த பத்து ஏக்கர் வேண்டாம். உங்க நிலத்தை நீங்களே புடிங்க. ஏமா, அந்த பத்து ஏக்கரையும் கொடுத்தா அந்த வீட்டை எனக்கு கொடுக்க வேண்டியது வரும், தெரியும்ல? அத பத்தி நீங்க கவலைப்பட வேண்டாம், அத நான் சச்சேட்ட தெளிவா வாங்கிட்டேன். மாமனாரே.
ஆமா, வீடு மட்டும் தான் அவ வேணும்னு எழுதி வாங்கியிருக்கா.
எனக்கு என் வீடு மட்டும் போதும். என் வீட்டு கிழவிக்கு அந்த திண்ணையில படுத்தாதான் தூக்கமே வரும். அதுக்கு வேற எங்க படுத்தாலும் தூக்கமே வராது. எங்க வீட்டு கிழவி நல்லா தூங்கணும், அதுக்கு அந்த திண்ணை வேணும். அந்த திண்ணை வேணும்னா அந்த வீடு வேணும். அதுக்குத்தான் நான் கோர்ட்டு கேஸ்னு வந்தேனே தவிர இந்த பத்து ஏக்கருக்காக இல்ல. இந்தாங்க உங்க பத்திரம் எனக்கு எதுக்கு?
இனி யாரும் என் வீட்டை பங்கு போட முடியாது. நாங்க சாகுற வரைக்கும் அந்த வீட்டுல இருப்போம்.
ஆமா, அது பெரிய மாட மாளிகை பாத்தியா?
என் வீடு உங்களுக்கு மாட மாளிகை இருக்குன்னு அவசியம் இல்ல. எனக்கு என் வீடு மாட மாளிகை இருந்தா போதும். எங்களை பொறுத்த வரைக்கும் அது மாட மாளிகை தான். புரியுதா?
புரியுதுமா தாயே, கிளம்பு.
ஆ இல்ல, இங்கே தங்க போறேன்.
தருணு வாய கொடுக்காதே. பாரு.
அம்மா, உங்க அம்மா பேர் என்ன பேரு? எங்க அம்மா பேர் தெரிஞ்சு அந்த வீட்டுக்கு எங்க அம்மா பேரை வைக்க போறீங்க? வேண்டாம், எங்க தாத்தா பேரே இருக்கட்டும். சரி, இவ்ளோ பழகி இருக்கோம், ஒரு நாள் வீட்டுக்கு வாங்க வைங்கன்னு ஒரு வார்த்தை சொல்லலாமே. நான் கூப்பிடுறது பிரச்சனை இல்ல, வந்து இது என் வீடு தானே நீங்க உரிமை கொண்டாடிட்டா, அதனால நான் யாருமே என் வீட்டுல கூப்பிடுறது இல்ல பாத்துக்கங்க. எனக்கு இன்னொரு வேலை இருக்கு, நான் கிளம்புறேன்.
அடுத்து யாருமா கோர்ட்டு கேஸ் அழைச்சிருக்க?
ஆ, உங்களை மாதிரி அடுத்தவங்க சொத்துக்காக கோர்ட்டு கேஸ் நாங்க அலைய முடியும்? எங்க சொத்தை நாங்க தானே பாதுகாக்கணும். எங்க ஸ்கூல ஒருத்தர் ஆட்டை போட பாக்குறாரு. அதான் அந்த நல்ல சிவா எம்பி இருக்காரே, அவர் மகன். இப்ப நீ என்ன சொன்ன? எங்க ஸ்கூல காப்பாத்த வேண்டிய பொறுப்பு எனக்கு வந்திருக்குன்னு சொல்ல வந்தேன். இல்ல, யாரு கூடயும் மோத போறே நீ? அதான் எம்பி நல்ல சிவா மகன் விக்ரம் கூட.
டேய், இவ கை வைக்காத இடமே இல்லடா. சாதாரண இட போட்டமாடா.
ஏமா, நீ புரிஞ்சுதானே பேசுற? புரியாம பேசுறதுக்கு நான் ஒண்ணும் பச்சை பிள்ளை இல்லையே.
அவ தெளிவாதான் பட்டி பேசுறா. இந்த பொண்ணு விக்ரம் கூட மோத போதா? அது அவனை பத்தி இந்த பொண்ணுக்கு என்ன தெரியும்?
தெரியாதனால தான்டா மோத போறா. உன்னால அந்த விக்ரம ஜெயிக்க முடியும்? இங்க வந்திருக்கீங்க ஆறு பேரு, உங்களே நான் அசால்ட்டா ஜெயிச்சிட்டேன். அவன் ஒத்த ஆளு, அவனை என்னால ஜெயிக்க முடியாது.
முடியாதுமா. லூசுத்தனமா வேண்டாத வேலை பாத்துறத. எங்க குடும்பம் வேற, அவன் வேற. உன்னை ஜெயிக்க வைக்கணும்னே எங்க பாட்டி உன்னை ஜெயிக்க வச்சாங்க. அவன் அப்படியெல்லாம் கிடையாது.
ரொம்ப அக்கறை எடுத்துக்கு தானடா.
ஆமாக்கா. ஏம்மா வேண்டாம், அவன்கிட்ட எந்த வம்பும் வேண்டாம்.
என்கிட்ட எந்த கொம்பனும் ஜெயிக்க முடியாது. நான் ஜெயிப்பேன், இந்த அழகு ராணி ஜெயிப்பா. இங்க இருங்க, பையன் கட்டுறாதான் என்கிட்ட பேச வேண்டாம். எனக்கு அவனை எப்படி ஜெயிக்கணும்னு எனக்கு தெரியும். அவனுக்கு எவ்வளவு தைரியம் இருந்தா எங்க ஸ்கூல் ஆட்டை போட நினைப்பான்.
ஏம்மா இங்க பாருமா.
என்னங்க?
அன்னக்கிளி, அந்த விக்ரம் பையன் கூட மோதுரா.
இவ ஜெயிப்பா, இவ நிச்சயமா ஜெயிப்பா. அவனுக்கு இவ தான் சரியான ஆளு. இவ நிச்சயமா ஜெயிப்பா.
உனக்கு வாய் கொழுப்பு ஏராளம்.
நான் பாருங்க, உங்க அக்கறைக்கு ரொம்ப நன்றி. நான் என்ன பண்ணணும் யாது பண்ணணும் நீங்க ஒண்ணு எனக்கு ஆர்டர் போட வேண்டாம். என்ன ஏற்கிறவன நானும் எதிர்ப்பேன், புரியுதா? பழைய ஆளுதான்டா இவ.
அன்னக்கிளி, இது சின்ன பொண்ணு, இருபத்தொரு வயசு கூட ஆகல.
வாழ்க்கையோட போராடுறதுக்கு வயசு முக்கியம் இல்ல. அவ வாழ்க்கையோட போராடிட்டு இருக்கா, போராடட்டும். வெற்றி இவளுக்குதான். ஏன்னா அவ அவ்வளவு பக்குவப்பட்டிருக்கா. நீ போமா, நீ போய் போராடு, வெற்றி உனக்குதான். பரவாயில்ல, நீங்க அது கொஞ்சம் பாசிட்டிவா பேசுறீங்க. உங்களை வச்சுதான் இந்த குடும்பம் இருக்குன்னு இப்பதான் புரியுது. நான் வாரேன்.
மோத போறேன்னு சொல்லு. வாய் கோணிட்டு போயிடாம.
அது ஏன் வாய் கோணிட்டு போனாலும் பரவாயில்ல.
திமிரு திமிரு.
ம், அது என் கூட பிறந்தது.
அப்பா, அடமழை பெஞ்சு கொஞ்சம் மாதிரிலாம் இருக்குதே.
என்ன தருண் இந்த பொண்ணு இப்படி சொல்லிக்கிட்டு போறா? சரியான லூசா இருப்பா நினைக்க. எங்க மோதிரம் எப்படி மோதிரம்னு எதுவும் தெரிய மாட்டேங்குது. தருணு துணைக்கு போக வேண்டியதுதானே? நீ என்கிட்ட ஓல வாங்க போற.
அப்படி என்னடா தப்பா சொல்லிவிட்டான்?
அக்கா, அது ஒண்ணு நம்பர் வாயாடி வாய் மட்டும் இல்ல, கொழுப்பும் ஏகப்பட்டது.
டேய், அவ தன்னம்பிக்கையோட பேசிட்டு போறா. தன்னம்பிக்கைக்கு பேரு கொழுப்புன்னா அது கொழுப்பாவே இருந்துட்டு போட்டோம்.
பாட்டி, அந்த விக்ரம் ஒண்ணு நம்பர் பொறுக்கி இதுக்கு இது தேவையா?
உனக்கு எவ்வளவு அக்கறை?
அது அது வந்து
சொல்லு, நீ தைரியமான ஆளாச்சே, சொல்ல வேண்டியதானே.
சிரிக்காதடா டேனியல். கேக்குறாங்களா சொல்லு. ஒரு நாள் ஃபுல்லா கூட்டிட்டே சுத்தி இருக்கே, அந்த பாசம்னு சொல்ல வேண்டியதுனடா. டேய் போய் வச்சுக்கிட்டு சும்மாடா. இல்லப்பா பார்த்து ஒரு நாள் ஃபுல்லா கூட்டு சுத்திட்டு இருந்தியா, அது ரொம்ப அக்கறையா கூட்டிட்டு இருந்தியா, அதான். டேய் கேக்குதுடா, எல்லாம் அங்க கேக்குது. நீ வீட்டுக்கு வா மாவனே, உனக்கு இருக்குது. அத பொண்ணுத்துல இருக்கானே, உங்க ரெண்டுத்துக்குமே இருக்குடா. என்ன நக்கலி, அந்த பொண்ணுக்கு எடுத்து சொல்ல வேண்டியதுதானே? அது விக்ரம் கூட மோத போகுது.
என்ன விக்ரமே, அவன மனுஷன் தானே, அவன உறக்கம் இல்லையே.
அவன் அரக்கன் தான். உனக்கு தெரியாத ஒரு உண்மையை சொல்றேன். அவன் அரக்கனுக்கும் கீழே அவன் கண்ணுல ஒரு பொண்ணு பட்டுச்சுன்னா தப்பவே முடியாது.
இடிச்சவளும் புடைச்சவளும் இங்க இருக்க. நேத்து வந்தவன் கொத்திக்கிட்டு போனா அந்த கதையெல்லாம் இருக்குதே. ஏ தேவநாயகி, தண்ணி கிண்ணி வேணுமா என்ன? மருந்து மாத்திரை கொடுக்காம விட்ட ஓ மவன் நின்னு ஆடிடுவா. கிழவி ஆத்தி அழகு ராணி வந்துட்டாளே. கிழவி இங்க பாரு, உங்க அம்மா கறிக்கு நான் மாத்திரை கொடுத்தேன். உங்க அம்மா கதை திங்க மாட்டேன்னுட்டா. நீ என்னதான் குறை சொல்லக்கூடாது. ஐயோ அதை விடு கிழவி, இந்த வீடு நமக்கு சொந்தமாயிட்டு. இந்த கேஸ்ல நான் ஜெயிச்சிட்டேன். நீ போகும்போதே எனக்கு ஜெயிச்சிருவேன்னு தெரியும். அதானே கிழவி ஆச்சே, என் மேல நம்பிக்கைக்கிற ஒரே ஜீவன் நீ மட்டும் தான் கேட்டியா? அட எடுபட்டவள, அப்படி இல்ல. ஒரு பையன் வந்தானே வாங்கிட்டு சண்டை போடுறதுக்கு ஒரு சுருண்ட முடி பையன். ஆமா, அவனை தானே நான் ஜெயிச்சிருக்கேன். என்னைக்கு நாம சொல்றது இவ கேட்டா அந்த பையன் தான் உன்னை ஜெயிக்கவே வச்சான். கிழவி, நானே சந்தோஷத்துல வந்திருக்கேன். என் சந்தோஷத்துல மண்ணள்ளி போட்ட உன்னை குழி தோண்டி புதைச்சிருவேன் பாத்துக்க. ஐயோ, வாயை வச்சுக்கிட்டு நான் சும்மா இருக்க மாட்டேன் போலக்க. நான் கஷ்டப்பட்டு கோர்ட்ல வாதாடி ஜெயிச்சு வந்திருக்கேன், அவன் என்ன ஜெயிக்க வச்சானா? ஏ ஆமா தாயி, என்ன உளறிக்கிட்டு இருக்க? அவன அண்ணன் தம்பி மூணு பேரு போலக்கு. இந்த சைடு பின்னாடி தான் நின்னு பேசிட்டு இருந்தானுவ. அந்த பிள்ளைய எப்படியாவது ஜெயிக்க வச்சிருங்கன்னு. அது ரொம்ப வாத்தியா இருந்தானே. அவன் தான் சொன்னா, அவளுக்கு சொத்து மேலதான் ஆசை இல்ல, இந்த வீடு அந்த பிள்ளைக்கு வேணும், அதனால இந்த கேஸ் ஜெயிக்க வைங்க, அந்த வீட்டை மட்டும் வாங்கிட்டு போயிருவான்னு சொன்னான். இன்னொருத்தன் சொன்னா, அந்த பத்து ஏக்கரும் இந்த வீட்டுக்கு தான் வரும், அந்த பத்து ஏக்கர் இவளுக்கு தானே போகும், அப்படி எப்படி கொடுக்க முடியும்னா. அதை ஒருத்த சொன்னா, அந்த பத்து ஏக்கர் அந்த புள்ள வாங்கவே வாங்காது, அதுக்கு தேவை வீடு மட்டும் தான். இப்ப வீடை தூக்கி கையில கொடுத்தோம்னா என்ன பிச்சையா போடுது, என்ன வீம்புல வாங்காது, அதனால கேஸா ஜெயிக்க வைங்கன்னா. நீ என்னமோ ஜெயிச்சுட்டு வந்த மாதிரியே பேசிக்கிட்டு இருக்கியே. இக்கழுவி, சத்தியமா நான் தான் கோர்ட்ல வாதாடுனேன். நீ வாதாடுன, ஏத்தால இருக்க எவனா வாய் திறந்தானா?
இல்ல, எப்படி திறப்பானுவ? அப்புறம் ஒரு பொம்பளை வந்ததே, அந்த வெள்ள முடியாதுமா? ஆமா, அதுக்கு உன்ன ரொம்ப பிடிச்சு போச்சு பாத்துக்க. கிழவி, என்னை யாருக்காவது பிடிக்காம இருந்திருக்கா என்ன? இந்த பீத்தலை கொண்டு குறைச்சல் இல்ல கிழவி. ஆமா, அவளுக்கு உன்னை ரொம்ப பிடிச்சு போச்சு பாத்துக்க. அதுக்கு அந்த வீட்டுக்கு நானா மருமகளா போப் போறேன்? வேலையை பாரு கிழவி. சரி, அம்மாக்கு மருந்தெல்லாம் கொடுத்து வை, நான் ஒரு சின்ன வேலை இருக்கு முடிச்சிட்டு வரேன். அந்த பொம்பளை பார்வையே வேற மாதிரி இருந்தது. உன்னை செதுக்கி சிற்பமா ஆக்க போகுது, அது மட்டும் எனக்கு தெரியும். ஏன்னா அந்த பொம்பளை கண்ணுல இருக்க ஏக்கத்தை நான் பார்த்தேன். உன்னை பெரிய ஆளாக்கிறதுக்கு தான் அந்த பொம்பளை ஏதோ பிளான போடுது.
அழகு ராணி, என் கதையை முடிக்கிறதுக்கா நீ பிளான போட்டிருக்க? உன் உசுரையும் உன் மானத்தையும் எப்படி வாங்கணும்னு எனக்கு தெரியும், இந்த விக்ரமுக்கு தெரியும். ஓ, விக்ரம எதுக்குதுக்கு புதுசா ஒரு காலம். உன்னெல்லாம் கலையிலேயே கழுத்தை நசிக்கிறனும். ஆஃப்டர் ஆல் ஒரு பிச்சைக்காரி இந்த கோடீஸ்வர விக்ரமனை எதுக்குறா? உன்னை என்ன பண்ணணும்னு எனக்கு தெரியும். அதுக்கு முன்னாடி எனக்கு இன்னொரு வேலையை முடிக்க வேண்டியிருக்கு. வாரேன், போங்க, பின்னாடியே வந்துடுவேன். என்ன காக்க வச்சல்ல பயத்தை உனக்கு நான் காட்டுறேன்டி. இரு, உன் வீட்டுக்கு தான் வந்துகிட்டு இருக்கேன். பயத்தை காட்டுறேன், உன்னை என் கால்ல விழ வைக்கிறேன்.
என்ன ஒரு பசையும் காணுமே. ஆட்டோல போலான்னு பார்த்தா கையில ஒத்த ரூபா இல்ல. அதான் ஃப்ரீ பஸ் இருக்க, அதுல போலாம்.
ஏய் தருண், அந்த பொண்ணு அதுல நிக்கிடா. பார்த்தேன், அதானே வண்டி நிப்பாட்ட சொன்னேன். இப்ப அந்த பொண்ணு எங்க போகுது? வேற எங்க, அந்த விக்ரம் கிட்ட வம்பிழுக்க தான் போறா. அந்த விக்ரம் பத்தி இவளுக்கு என்ன தெரியும்? அவன் ஒரு விஷம் உள்ள பாம்பு. அவன் எல்லாம் இவளை விட்டு வைப்பானா? இவளுக்கு அறிவு இருக்கா கொஞ்சமாவது? அது சரிதான்டா, இவ கொஞ்சம் வாயாடியா தானே இருக்கா, பொழைச்சுக்கிட்டு வா. டேய், விக்ரம் பத்தி தெரிஞ்சு மாடா நீ பேசிக்கிட்டு இருக்க? தெரியும்டா, அவ அப்பனும் அப்படிதான், அவனும் அப்படிதான். அதுலயும் இவெல்லாம் அவன் கண்டப்பட்டா அவ்வளவுதான், வாழ்க்கையை சீரழிச்சு விட்டுருவான்டா. இது ஏதோ வாய்ச்சாமத்துக்குள்ள பொழைச்சுக்கலாம்னு நினைக்குது. அதெல்லாம் அவன்கிட்ட எடுபடுமா என்ன? அவன் மனுஷன்னா கொஞ்சமாவது இறக்கப்படுவான். அவனே ஒரு மிருகமாச்சு. நீ என்னடா இந்த பொண்ணு மேல இவ்வளவு அக்கறையா இருக்க? அது ஏன்டா ஒரு பொண்ணு மேல இறக்கப்பட்டா மட்டும் எல்லாரும் தப்பான கண்ணோட்டத்திலே பாக்குறீங்க? இல்லடா, ரொம்ப அக்கறை எடுத்துக்கிறதே அதான். ஒரு ஆம்பளை மேல அக்கறைப்பட்டோம்னா ஃப்ரெண்ட் ஆக்கிக்கலாம், பொண்ணுங்களை எப்படிடா? சரி, நான் கேட்டதுக்கு சொல்லு, உனக்கு என்ன இந்த பொண்ணு மேல இவ்வளவு அக்கறை? காரணம் இருக்குடா. என்னடா ரொம்ப பிடிக்குமா? சே சே, அப்படிலாம் இல்லடா. என்ன, யாருமே இல்லாத பொண்ணுடா, விவரம் தெரியாம வாழ்ந்துட்டு இருக்கு. இந்த பிள்ளைய பத்தி விசாரிச்சேன். இந்த பிள்ளை எங்க உதவி கட்டுரும்னு சொந்தக்காரங்களாம் ஒதுக்கி வச்சிருக்கான். ஒரு நாள் இந்த புள்ளையோட அம்மைக்கு உடம்பு சரியில்லாம வந்திருக்கு. இந்த பிள்ளைக்கு என்ன பண்ணணும் யாது பண்ணணும் எதுவுமே தெரியாம ஒவ்வொரு சொந்தக்காரங்க வீட்லயே போய் தட்டி இருக்கு. ஒரு பையன் வந்து உதவி பண்ணல.
பிறகு யாரோ முன்ன பின்ன தெரியாதவங்க வந்து உதவிருக்காங்கடா. இந்த பிள்ளைக்கு ஏதாவது ஒண்ணாச்சு, இவங்க அம்மா நிலைமையும் யாராலையும் காப்பாற்ற முடியாது. இவங்களே நம்பி ஒரு கிழவி கிடக்க, அது நிலைமையும் பரிதாபம். இவ தாண்டா அந்த வாய்ச்சாமத்துல அந்த ரெண்டுக்கும் சோத்த போட்டுட்டு கிடக்கா. வாங்குது ஐநூறு ரூபாய் சம்பளம். அப்புறம் எப்படி இப்படின்னு கொஞ்சம் பெரட்டி பெரட்டி கடனை வாங்கி அந்த குடும்பத்தை ஓட்டிட்டு கிடக்கு. இருபது வயசு தாண்டா ஆகுது. என்ன பக்குவம் இருக்குன்னு சொல்லு. ஐயோ கேட்கறதுக்கே ஒரு மாதிரியா இருக்க. ஏண்டா நம்ம ஒரு ஆளுக்கு விட்டாடா வச்சிருப்பாங்க. அதான் சொல்றேனே, இந்த வாயினாலதான் அவ தப்பிச்சுக்கிட்டு இருக்கா. இந்த பிள்ளை அதுக்காக தாண்டா இவ்வளவு வாய் பேசுது. உள்ளுக்குள்ள வெறும் வெத்து வெட்டுதான். இந்த லட்சணத்துல அந்த விக்ரம் கிட்டவே மோதுறா. அவன் எப்ப பட்ட வேண்டா, அவனுக்கு தங்கச்சி பிள்ளைக்குமே வித்தியாசம் தெரியாது. அவன் எல்லாம் ஒரு ஆளு. அதான்டா இவ்வளவு அக்கறை எடுத்துக்கிட்டேன். நீங்க எல்லாம் நினைக்கிற மாதிரி இல்ல. சரிடா, இப்ப நீ சொன்னா மட்டும் இந்த புள்ள புரிஞ்சுக்கவா போகுது. வயசு கம்மி, நமக்கு என்ன சொன்னாலும் புரிய போறது இல்ல. இப்ப என்னதான்டா பண்ணணுங்க? ஏதாவது உதவி பண்ணணும்டா. சரி, பாட்டி ஒரு பத்து ஏக்கர் கொடுத்தாங்களே, அதை வாங்கிட்டு என்ன பொழைக்கலாம்ல, அதுக்கு வீராப்பா பாரு. ஏய் முத இப்பேற்பட்டவங்க ரொம்ப தன்மானத்தோட இருப்பாங்கடா, உனக்கு தெரியாது. இவங்க நேர்மையோட இருப்பாங்க, உண்மையாவும் இருப்பாங்க. அதான் அவளை பார்த்தாலே தெரியல. சரிடா, நான் ஏதாவது சொன்னா அவ கேட்க மாட்டா. நீ ஏதாவது பேசி பாரு. டேய் நானா, எனக்கு பொண்ணுங்க கிட்ட எல்லாம் பேசுறதுக்கே வராதுடா. என்னடா சொல்ற? அப்ப நீ ஒரு பிள்ளை கூட காதலிச்சது இல்லையா? காதலா? திரும்பி கூட பார்த்தது கிடையாது. சப்பா, டேய் என்னடா சொல்ற? இல்லடா, நான் காதலிச்சது இல்ல, எந்த பிள்ளையும் பார்த்தது இல்ல. எங்க அப்பா தான் எங்க அத்தை மோளை கட்டிக்குன்னு சொல்லி பேச்சுவார்த்தை நடத்திட்டு இருந்தாரு. எனக்கெல்லாம் அந்த பிள்ளைய பார்த்தாலே பிடிக்காது. ஏண்டா? பார்த்தோன்னே இவதான் நம்ம மனைவின்னு தோணணும்டா. எனக்கு அவளை பார்த்தா தோணவே இல்லை. எப்படிடா அதுல இருந்து வெளியில வரலாம்னு நினைச்சேன். கடவுளாதான் என்ன வெளியில கொண்டு வந்துட்டாரு. அந்த பொண்ணு பொண்ணு பிடிச்சிருக்கும்ல? எனக்கு பிடிக்கலல்ல. அது சரிதான். சரிடா, இந்த பொண்ணு கிட்ட போய் விக்ரம் எல்லாம் மோதாத, வேற ஏதாவது வேலை இருந்தா பாருன்னு சொல்லுடா போ. டேய் டேய் எனக்கு பயமா இருக்குடா. டேய் டேய் அந்த பிள்ளைக்கு என்ன கண்டாலே ஆவாது, நீ பேசுடா. டேய் அதான் வார்த்தை சட்டமா ரெண்டு அண்ணன் வச்சிருக்கிய, அவனை விட்டு பேச சொல்ல வேண்டியது தானே? அவனும் தானே. ஆனா பாட்டி என்னமோ பிளான போட்டிருக்காங்க, அது என்னன்னு தான் எனக்கு தெரிய மாட்டேங்குது. நீ எது செஞ்சாலும் சரியாதான் இருக்கும். இந்த பொண்ணு விஷயத்துல மட்டும் நீ ஏதோ யோசிக்கிற, என்னன்னு எனக்கு புரியல. என்ன
ம் ஆமா, அந்த பொண்ண செதுக்க போறேன். அந்த பொண்ணு வேணும், நம்ம வீட்டுக்கு வேணும்.
அன்னக்கிளி, என்ன சொல்ற?
சொல்லுவாங்க, உண்மையும் நேர்மையும் ஒரு மனுஷனா உயர்த்துன்னு. நமக்கு எவ்வளவுதான் கஷ்டங்கள் சோதனைகள் வந்தாலும் நாம உண்மையாவும் நேர்மையாவும் இருந்தா வாழ்க்கையில நிச்சயமா ஒரு நாள் மேல வருவான். அதே இந்த பொண்ணு விஷயத்துல இப்ப நிறைவேற போகுது.
புரியல.
அடுத்த வேளை சாப்பாட்டுக்கு வழி இல்ல, தாய்க்கு மருத்துவ செலவுக்கு காசு வேணும், அடுத்த வேளை சோத்த கொடுத்தாதான் கிழவி உசுரோட இருக்குன்னு தெரிஞ்சதுக்கு அப்புறமும் அவ நேர்மை குறையல. இதே உங்க சொந்தக்காரங்கிட்ட இந்த பத்து ஏக்கரை தூக்கி கொடுங்க, உங்க கால் மாட்டிலே வந்து கிடந்திருப்பான். அந்த பொண்ணு அசால்ட்டா தூக்கி வீசிட்டு போயிட்டா.
எனக்கும் ஆச்சரியமா தான் இருந்தது.
பத்து ஏக்கரை அசால்ட்டை தூக்கி போட்டுட்டு வீடு மட்டும் போதுன்னு சொல்லிட்டு போனா. அது அவ பாதுகாப்பா இருக்கிறதுக்கு தான், அவ சுகபோகமா வாழறதுக்கு இல்ல. அவ சுகபோகமா வாழன்னு ஆசைப்பட்டிருந்தா இந்த பத்து ஏக்கரை வாங்கிட்டு போயிருப்பா. அவ நேர்மை, அவ துணிச்சல், அவ வீரம், வேகம், ஒரு பொண்ணுக்கு வேண்டிய அத்தனை நற்குணங்களும் அவ கிட்ட இருக்குது.
நம்ம வீட்டுக்கு எப்படி?
நம்ம ட்ரஸ்ட், நம்ம அனாதை இல்லம் எல்லாத்தையும் இந்த பொண்ணு தான் கண்காணிக்க விட போறேன். அஞ்சு புள்ளையில பெத்தும் அனாதையா இருந்த ஒரு கிழவிக்கு அடைக்கலம் கொடுத்து இத்தனை வருஷம் சோத்த போட்ட புள்ளைக்கு எல்லா வசதியும் வாய்ப்போட வச்சிருக்க நம்ம பிள்ளைங்கள பார்க்க மாட்டா? தான் புள்ள மாதிரி பாப்பா.
அதான் நம்ம பிள்ளைங்க பாக்குறாங்களே.
ஏங்க அந்த பிள்ளைங்களும் பாவம், அந்த பிள்ளைங்க வாழவே இல்ல. செண்பகமல்லி தான் புருஷனுக்காக வாழ்ந்தாலே இல்லையோ நமக்காக வாழ்றா. வீட்டுல ஒவ்வொருத்தருக்காக அந்த புள்ள வாழ்ந்துட்டு இருக்கு. அவ உழைக்கிறா போதும். ஒரு பொண்ணால எவ்வளவு முடியுமோ அத்தனையும் அந்த புள்ள செஞ்சுக்கிட்டு தான் இருக்குது. மீனா மத்தவங்களுக்காக யோசிக்கிறா. நிச்சயமா அவ வாழ்க்கையில பெரிய ஆளா இருவா. அவளை நான் இதுல கொண்டு விட்டேன்னா அவ மத்த காரியங்களை கவனம் செலுத்திக்கிட மாட்டா. மீனா குட்டி பிள்ளைங்க அது இதுன்னு எல்லா பொறுப்பும் அவ தலையில தான் இருக்குது. போதும், அவளுக்கு கொஞ்சம் ஓய்வு கொடுக்கணும். நான் எல்லாமா இருப்பானே தேன்மொழியை நம்புறேன். என் கணக்க தப்பாக்கிட்டா.
என்ன சொல்ற?
அவகிட்ட தாய்மைங்கிற ஒரு குணம் இல்லவே இல்ல. தான் தனக்குன்னு ஒரு சுயநலமான புத்தி அவகிட்ட வந்துட்டு எப்ப தான் தனக்குன்னு நினைக்க ஆரம்பிச்சாலோ அப்பமே அவ அன்னக்கிளி வீட்டுல இருக்க தகுதியை இழந்துட்டா. அவ கிஷோர தனக்கு முழுசா சொந்தமாக்கிக்குங்கிற எண்ணத்துல மட்டும்தான் இருக்காளே தவிர அவ கிட்ட வேற எந்த நற்குணங்களும் அவ கிட்ட இல்ல. அவ கிட்ட ஒரு பெர்சன்டேஜ் அறிவு கூட இல்லன்னு தெரிஞ்சுக்கிட்ட. கிஷோரு தனக்கானவன், தனக்கானவன் தனக்காக மட்டும்தான் இருப்பாங்கிற அடிப்படை அறிவு கூட அவ கிட்ட இல்ல. சொந்தமானதையே மீண்டும் சொந்தமாக்குன்னு நினைக்கிறாள, அவ கிட்ட என்ன அறிவு இருக்கும்?
அதுக்காக நம்ம பிள்ளை வாழ்க்கை என்னத்துக்கு ஆகும்?
இல்ல இல்ல, அவ வாழுவா, இங்கதான் வாழுவா. அவளுக்கு புத்திய காட்டாம இந்த அன்னக்கிளி விடவே மாட்டேன்.
நீ பார்த்து தானே செலக்ஷன் பண்ணிருப்ப.
ம், பார்த்துதான் செலக்ஷன் பண்ணுனேன். படிக்க வைக்க போறோம், படிப்புல கவனம் செலுத்துவா, நற்பண்புகளை கத்துக்கிடுவா, படிப்பு அவளுக்கு நல்ல அறிவியும் ஞானத்தையும் கொடுக்கும்னு முழுசா நம்பினேன். அதை பொய்யாக்கிக்கிட்டு இருக்கா. இவ ஆரம்பத்திலே கிள்ளி எறிய வேண்டிய கலை. அதனாலதான் இந்த புள்ளைய நான் தேர்ந்தெடுத்திருக்கேன். இவ நிச்சயமா எல்லாத்தையும் பாப்பா. தேன்மொழிக்கு நிகரா இந்த புள்ளைய நான் கொண்டுட்டு வருவேன். தேன்மொழிக்கு முன்னாடி இந்த புள்ளைய நான் வாழ வைப்பேன். அப்பதான் நாம எவ்வளவு பெரிய தப்பு பண்ணிருக்கோன்னு இந்த தேன்மொழி உணர்வா. நான் அவளை கஷ்டப்பட்டு படிக்க வச்சதே நம்ம இன்ஸ்டிடியூட்டுக்கு மருத்துவரா வருவானுதான். அவளுக்கு இப்ப பேராசை பிடிச்சிருக்கு. பேராசைங்கிறது ஒரு பேய் தான், அதை அடிச்சு விரட்டணும். அதுக்கு சரியான ஆளே இந்த அழகு ராணி தான். வீட்டுல தான் கொண்டு இறக்க போறேன். வீட்டுல இனி பூகம்பம் வெடிக்கும், வெடிச்சிட்டு போட்டோம். எல்லாரும் அமைதியா இருந்து வேடிக்கை மட்டும் பாருங்க.
அன்னைக்கு குடும்பத்துல எதுவும் பிரச்சனை?
வரட்டும், வந்தாலும் அதை எப்படி சமாளிக்கணும்னு என் பிள்ளைங்களுக்கு தெரியும். ஏன்னா என் வீட்டுல இருக்கிறது எல்லாமே என் பிள்ளைங்க.
கிஷோரை பத்தி கொஞ்சமா நினைச்சு பாத்தியா?
தான் பிள்ளையோட வாழ்க்கையை எப்படி சீர்படுத்தணும்னு ஒரு தாய்க்கு தெரியும். என்ன நீங்க நம்புறீங்கல்ல?
நம்புறேன்,
கிஷோர் வாழ்க்கையை நான் சீர்படுத்துறேன்.
நான் உன்னை முழுசா நம்புறேன்.
இது போதும், எல்லாத்தையும் மாத்துறேன். அன்னை கிளிக்கு துரோகம் பண்ணுனா என்ன நடக்குன்னு இந்த தேன்மொழி உணரணும். நான் எதை வேணாலும் மன்னிப்பேன், துரோகத்தை மட்டும் நான் மன்னிக்கவே மாட்டேன். படிச்சு மருத்துவராகி என் இன்ஸ்டிடியூட்டுக்கே மருத்துவராவேன்னு எனக்கு வாக்கு கொடுத்தா. தாய்மை குணத்தோட இந்த குடும்பத்தை கட்டி காப்பேன்னு எனக்கு வாக்கு கொடுத்தா.
ஆனா அற்ப சுகத்துக்காக அவ எல்லாத்தையும் தலைகீழ பண்ணிக்கிட்டு இருக்கா. அன்னக்கிளிக்கு துரோகம் பண்ணா என்ன நடக்கும்னு நான் காட்ட போறேன்.